ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலே இருந்து இந்த உலகத்தில் எங்கே இறக்கப்பட்டார்கள், எந்த நாட்டில் எந்த இடத்தில் அவர்கள் இறக்கப்பட்டார்கள், அவர்களின் துணைவியான ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த நாட்டிலே இறக்கப்பட்டார்கள், மேலும் இவர்கள் இருவரும் தனித்தனியான நாடுகளில் இறக்கப்பட்டு பிறகு அவர்கள் எப்படி சேர்ந்தார்கள், சேர்ந்து இவர்களுக்கான குழந்தைகள் எப்படி பிறந்தது, இன்னும் நிறைய தகவலோடு நம்முடைய சேனலிலே காண இருக்கிறோம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மனித இனத்தின் ஒரு ஆய்வாக இதை நாம் தொடர இருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலே இருந்து இறக்கப்பட்டதை அல் குர்ஆனில் 2வது அத்தியாயம் 36வது வசனத்தில் இறைவனின் கட்டளையை அவர்கள் மீறியதால் அங்கே இருந்த அனைவரையும் அல்லாஹ் கூறினான், நீங்கள் அனைவரும் இந்த சொர்க்கத்திலே இருந்து இறங்கிச் செல்லுங்கள் பூமிக்கு என்று சொன்னார். இமாம் சுத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்தியாவில் இறங்கினார்கள். அவர்களோடு சொர்க்கத்தின் கல்லான ஹஸ்ருல் அஸ்வத் கல்லும் சுவனத்து இலைகளில் ஒரு பிடியும் இறங்கின. அந்த இலைகளை அவர்கள் பூமியில் எரிந்தார்கள். அதில் இருந்து வாசனை பொருட்களை தரும் மரங்கள் முளைந்தன. இந்தியாவில் இருந்து கொண்டு வரப்படும் வாசனை பொருட்களின் மூலமானது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமியில் இறங்கிய போது கொண்டு வந்த சுவனத்தின் இலைகள்தாம் என்று இங்கே இமாம் சுத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்தியாவில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதாவது முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கினார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். மேலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்திய பூமியில், அதாவது அன்றைய இந்தியா, இன்றைய இலங்கை, இந்த இந்திய பூமியில் தக்னா எனும் இடத்தில் இறக்கப்பெற்றார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சாதி இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கின்றார்கள். மேலும் ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்தியாவிலும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜித்தாவிலும், அவனோடு ஷைத்தானுடைய தலைவன் இப்லீஸ் பசராவிற்கு சில மைல்கள் அருகில் உள்ள தஸ்தமிஷான் என்ற இடத்திலும் இறக்கப்பெற்றார்கள். பாம்பு இஸ்பஹான் என்ற ஊரில் இறக்கப்பட்டது என்று கூறுகின்றார்கள். இதை இப்னு அபி ஹாத்திம் அவர்கள் அறிவிப்பு செய்ததாக இங்கே பதிவு செய்கின்றார்கள். மேலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கிய பொழுது இந்தியாவில் இறங்கினார்கள்.
முஜாஹிது அப்படிங்கக்கூடிய ஒருவர் இதை அறிவிப்பு செய்கிறார். அதே போல அபு இஸ்ஹாக்
இன்னும் அவர்கள் அங்கிருந்து கால்நடையாக கூறும்போது 40 ஹஜ்ஜுகள் செய்துள்ளார்கள் என ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்தியாவில் தஞ்ச் மன்தல் எனப்படும் இடங்களுக்கு இடையே உள்ள ஒரு பள்ளத்தாக்கில் உள்ள ஒரு மலையின் மீது இறக்கப் பெற்றார்கள். இன்னும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவின் நிலப்பரப்பைச் சேர்ந்த ஜித்தாவில் இறக்கப் பெற்றார்கள் என்று கூறுகின்றார்கள். இன்னும் சிலர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்றைய இலங்கையின் அன்றைய அதாவது அரபி பெயரான சரத்தீப் என்கின்ற ஒரு இடத்தில் உள்ள ஒரு மலையின் மீது அவர்கள் இறங்கினார்கள் என்று அபு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். இன்னும் ஹாக்கிம் போன்ற நூட்களிலும் இப்னு ஜரீர், இப்னு அபிஹாத்திம் போன்ற நூட்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்திய நிலப்பரப்பில் குறிப்பாக தஜ்னா என்ற ஒரு இடத்திலே அவர்கள் இறங்கினார்கள் என்று ஹாத்திமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.